ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க. வரிசையா வர்றதுனால ஆரம்பத்துல கலாலாவில் என்ன கேட்டீங்க? அந்த சட்டத்துல சகோ தாய் வழி சகோதரிக்கு என்ன சட்டம் என்ன சட்டம்னு கேட்டுட்டே இருந்தீங்க. தெளிவா சொல்லுகிறோம், ரெண்டுமே ஒரே சகோதரியை தான் சொல்லுகிறது. அது முதல் வசனம் மாற்றப்பட்டு விட்டது, ரெண்டாவது வசனம் தான் நிலையா இருக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தாய் வழி சகோதரி தந்தை வழி சகோதரி வேறுபாடெல்லாம் கிடையாது. வேறுபாடு இருக்குன்னு நீங்க நிறுவினீர்களே ஆனால் அதுக்கு பதில் சொல்லுவோம், வாதமாக நீங்கள் வைக்க வேண்டும். அந்த முதல்ல கேட்ட கலாலாவுக்கு தெளிவா சொல்லிட்டோம், மாற்றப்பட்டுருச்சு. தாய் வழி சகோதரிக்கு இந்த அந்த ஆயத்துக்கு அர்த்தம், இந்த ஆயத்துக்கு ரெண்டு வழி சகோதரின்னு அர்த்தங்கிறீங்களே, அது கிடையாது. அதுக்கு அந்த வார்த்தையோ அந்த கருத்தோ இடம் தரவில்லை. இமாம்கள் சொல்லக்கூடிய சில பேர் அவங்களா சேர்த்திருக்கிறார்கள், அது வந்து பொருந்தாது. அதை எடுத்து வைத்தீர்களே ஆனால் அது எவ்வளவு பொருந்தாமல் இருக்குன்னு நாங்க நிரூபிப்போம். அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தன் ஈலா பண்றான், வரிசை ஒண்ணுன்னா ஒண்ணு விடாம வந்துகிட்டு இருக்கு, எதுவும் விடுபடாது, ஒண்ணு கூட விடாது. ஆனா நான் சொன்ன எத்தனை விட்டுருக்கேன் நான் லிஸ்ட் போட்டு காட்டுவேன், உங்களுக்கு சொல்லவே முடியாது கடைசி வரைக்கும். நான் அவ்வளவு சொல்லிட்டு தான் முடிக்க போறேன். நீங்க கடைசி வரைக்கும் நான் சொன்ன லிஸ்ட்டை வாசிப்பேன், ஒண்ணு கூட நீங்க பதில் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஒன்னு ரெண்டு சொல்லி சமாளிச்சிருப்பீங்க, அது எப்படி சமாளிச்சீங்க சேர்த்து சொல்லுவேன். அதுக்கு என்ன ஈலா சொன்னார். ஈலாண்டா என்ன? ஒரு மனிதன் வந்து கோபத்தில் என்ன செஞ்சான், மனைவி விட்டு சேர மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டான். இதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், நாலு மாசம் டைம் கொடுக்குறான். நாலு மாசத்துல தெரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னா நான் தப்பு செஞ்சுட்டேன் நம்ம சேர்ந்துக்கிறோம்னா பிரச்சனை இல்லை. நாலு மாசம் கழிச்சிருச்சுன்னு சொன்னா அது வந்து தலாக்கு விடணுமா அதுவா தலாக்கு ஆயிருமா அப்படின்னு கேட்கிறார். கேள்வி என்னது? நாலு மாசம் கழிச்ச பிறகு மனைவியை தலாக்கு சொல்லணுமா அதுவா ஆயிருமான்னு கேட்கிறாரு. அதுவா தான் ஆகும். இவன் தலாக்கு சொல்லணுமாக இருந்தால் நாலு மாசம் கெடுவுக்கு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் நாலு மாசம் கெடுன்னு கொடுத்துட்டான், நாலு மாசத்துக்குள்ளதானே திருப்பிக்கிறேன்னு. கெடு முடிந்து விட்டால் அவ்வளவுதான், தன்னால முடிஞ்சு போய்விடும். அது தெளிவா அந்த வசனம் தரப்புசுங்கிற வார்த்தையில் அது விளங்குகிறது. அதுக்கு அடுத்து என்ன, ஃபைன் அசமு தலாக், தலாக்கை உறுதி கொண்டார்களே ஆனால், உறுதி கொள்ற என்ன அர்த்தம்? மீட்டாம இருக்கிறது. நாலு மாசத்துக்குள்ள மீட்டாமல் இருப்பார்களே ஆனால் அவர்கள் தலாக்கில் உறுதியா இருக்கிறார்கள் அர்த்தம். வாயினால தலாக்கு சொல்ற பத்தி பேசவே இல்லை. இல்லை என்று சொன்னா நாலு மாசம் கெடு கொடுத்ததுக்கு அர்த்தம் கிடையாது. அப்புறம் என்ன தலாக்கு, அது ரஜையா பாயினா கேட்கிறாரு. திருப்பி அழைக்கத்தக்க தலாக்கா அல்லது வந்து மொத்தமா முடிஞ்சு போற முத்தலாக்கான்னு இருக்கிறாரு. எங்கள்கிட்ட முத்தலாக்கா கிடையாது. முத்தலாக்குங்கிறது ஒரே நேரத்தில் முத்தலாக்கு சொன்னாலும் சரி மூவாயிரம் சொன்னாலும் சரி எங்களுக்கு ஒண்ணுதானே, எங்க நிலைப்பாடு தெரியும். எங்களை அது ஒரு ரஜை தான். தலாக்குன்னா ரஜை தான், திருப்பி அழைத்து கொள்ளத்தக்க தலாக்கு தான். மூணாவது தடவை சொன்னா தான் என்னவாக அது பாயினா ஆகும் என்பது எங்க நிலைப்பாடு. நாங்க விளக்கி இருக்கிறோம், தெரிந்து கொண்டு கேட்கிறார். அதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. அடுத்து என்ன கேட்கிறார், வருஷம் ஒண்ணு கூட விடாம அவ்வளவு வரிசையா தான் எழுதி வச்சிருக்கிறேன், ஆனா வருஷப்படி தான் சொல்லுவேன். அடுத்து என்ன, ஹஜ்ஜுடைய மாதங்கள் இருக்கிறது, அது எந்த மாதம் Quran ல இருக்கான்னு கேட்கிறாரு. ஹஜ்ஜுடைய மாதங்கள் மட்டும் Quran ல இல்ல. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுருன் மஅலூமாத், அனைவருக்கும் தெரிந்த மாதங்கள். அனைவருக்கும் தெரிந்த மாதங்கள் தான் என்ன அர்த்தம்? பள்ளிவாசல் இடித்த நாள் போராட்டம் நடக்கும்னா உங்களுக்கு டிசம்பர் ஆண்டு வழங்காது, அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. அனைவருக்கும் தெரிந்த மாதங்கள் என்ற வார்த்தையில் இருந்த அந்த ஹஜ்ஜுடைய மாதங்களை எல்லா மக்களும் அறிந்து வைத்திருந்தார்கள். அறிந்து வைத்துக் கொண்ட அந்த மக்கள் யாராவது அது வழக்கம் சொல்லிவிட்டார்களே ஆனால் அதுல ஏற்றுக்கொள்ளலாம் இதுல இருக்கிறது. ஏன்? மக்களுடைய அறிவில் எல்லாம் சாட்டி விட்டான். ஹஜ்ஜுடைய மாதங்கள் எது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும்னா தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. அதுல சொல்றான் அல்லாஹ். அதனால இது ஒரு ஒரு சஹாபி சொன்னாலும் சரி, மக்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தாலும் சரி, மக்கள் அறிந்த வகையில் என்ன செய்யறாங்க, அதை ஹஜ் துல் கதா துல் ஹஜ் முஹர்ரம்னு சொல்லி சவ்வால் துல் கதா துல் ஹஜ்ன்றது ஹஜ்ஜுடைய மாசம் என்று நடைமுறையில உள்ளது. மஅலூமாத் தெரிந்த மாதங்கள். தெரிந்ததுன்னு சொல்லும்போது அல்லாஹ் ஏன் சொல்ல போறான்? ஒரு நாள் ஒரு காரியம் தெரிந்திருக்கும் பொழுது அதை சொல்லாமல் விட்டால் அதிலிருந்தே மக்கள் விளங்கிக் கொள்வார்கள், அது ஒரு குழப்பமும் கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா லா உக்சிம் பி ஹாதல் பலதுன்றாரு, லா வேஸ்டா இருக்குன்றாரு. அதான் அந்த காலத்து நடைமுறை. தான் எல்லாரும் அபூஜையில புரிஞ்சுக்கிடுவான், அபூஜையில இப்படி பேசுவான், அரபுல இருந்த வழக்கம் அப்படின்னு சொல்லிவிட்டோம். இது இமாம் சொல்ல வேண்டியது இல்ல, இமாமாக இல்லாத காபிர்கள் கூட இதை புரிஞ்சு அந்த அந்த காலத்து வழக்கத்துல லா உக்குசிமுன்னு போட்டாங்கன்னா உக்குசிமுன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. அப்ப ஏன் ஒரு லா எக்ஸ்ட்ரா வேஸ்டா வந்துச்சுங்கிறாரு? வேஸ்டாவெல்லாம் வரல. அந்த காலத்துடைய ஸ்டைல்ல பேசினாலும் எப்படி வேஸ்ட் ஆகும்? அந்த காலத்துல அதுதான் ஸ்டைல், எல்லாரும் அப்படித்தான் பேசுவாங்கன்னு சொன்னா எல்லாரும் அப்படித்தான் பேசுவார்கள் என்ற முறையில் பேசினாலும் வேஸ்ட் ஆகுமா? எல்லாரும் அப்படி இல்லாம பேசும்போது ஒன்னு சேர்த்தாதான் வேஸ்ட் ஆகும். இந்த விஷயத்தை இப்படித்தான் பயன்படுத்துவார்கள் வந்தால் அப்படி அல்லாவும் பயன்படுத்தினால் அது வேஸ்ட் கிடையாது. ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, ஒவ்வொன்றுக்காக பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லி எது பதிலோ பதில சொல்லாம அதுக்கு சொல்லிட்டோமா இதுக்கு சொல்லிட்டோமா போறாங்க. அதனாலதான் நம்ம அப்பயே சொன்னோம், நீங்க இதையெல்லாம் முன்னாலே சொல்லணும், நான் வாதத்தை வைப்போம் இப்ப சொல்றோம்னு சொன்னாங்கல்ல, இதுக்கு வாதத்தை வைக்க போறோம் பாருங்க. இப்ப என்ன சொன்னாங்க? கலாலா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம் அப்படின்னாங்க. அவங்களுடைய தப்சீல் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, மாற்றப்பட்டது உறுதியா இருக்கிறோம் நாங்க. உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும், குறிப்பாக இந்த வாரிசுரிமை சட்டம் தெரிந்த ஆலிம்கள் எல்லாம் இந்த வாரிசுரிமை சட்டத்தில் இவங்க எந்த நிலையில் இருக்காங்கிறது இதுவும் புரிஞ்சு கொள்வாங்க. அது ஒரு பாயிண்ட். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த கலாலாவுக்கு அவங்களுடைய விரிவுரை நூல்ல என்ன எழுதிட்டாங்க, பிள்ளைகள் இல்லாதவங்க தான், மத்த சொல்ல விளக்கம்லாம் தேவையில்லை. அது இப்ப வந்து தந்தை இல்லாதவங்கிறாங்க. அப்போ விரிவுரையில எழுது எழுதுனது தவறுதான் அப்படிங்கறத இப்ப அவங்க ஒப்புக்கொண்டாங்க. இப்ப அவங்களுடைய கருத்து இப்ப சொல்லி இருக்கிறாங்கல்ல, அந்த பிரகாரம் Quran Hadhees எப்படி வழங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு சட்டம் கேட்கிறேன். ஏன்னா ஒரு சகோதரிக்கு பாதி எப்ப கிடைக்கும் அப்படிங்கறதுல அந்த கலாலாவுல கலாலாவுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, சகோதரி இருக்கிறாங்க, ரெண்டுக்கும் பாதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலேயே மகளுக்கு பாதியும் சகோதரிக்கு பாதியும் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த வசனத்தை எப்ப வருது? குழந்தை இல்லாம இருந்தா சகோதரிக்கு பாதின்னு இருக்கு. இவங்க சொன்ன விளக்க பிரகாரம், இப்ப ஒப்புக்கொண்ட விளக்க பிரகாரம் தான். அப்ப இந்த புகாரி ஷரீஃபுடைய Hadhees உக்கு உங்க விளக்கம் என்ன? நீங்க குழந்தை இல்லாம சொன்னீங்களே, இப்ப குழந்தை இருந்தும் சகோதரிக்கு பாதி கிடைக்குது புகாரி சொல்லுத, இமாம் கூட விளக்கம் இல்லாமலே Quran புரிய முடியும் சொல்றீங்கல்ல, இப்ப உங்க விளக்கத்தை சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். அடுத்து இன்னொரு Hadhees ஐயும், ஏன்னா அவங்க சொல்லணும்ல, அவங்க எது எதெல்லாம் புரியாம இருக்கிறாங்கிற பட்டியல் போடணும்ல. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார் வஃபாத்தான போது அடக்கம் செய்யற இடத்துக்கு அனஸ் ரலியல்லாஹு வர்றாங்க. அவங்க சொல்றாங்க, நான் வந்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த கடந்த இரவு உங்களில் துணைவியரோடு சேராதவங்க யார் அப்படின்னு கேட்டாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நானா யாரும் சொல்லல, நான் வந்து மனைவியோட சேரலன்னாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபன்சில் ஃபீ கப்ரிஹா, அப்படின்னா நீங்க கபர்ல இறங்கி உங்களை அடக்கம் செய்யுங்க அப்படின்னாங்க. அவங்க அடக்கம் செஞ்சாங்க. புகார்ல இருக்குது. இது எப்படி நீங்க புரியுறீங்க? அதாவது ஒரு மையத்தை அடக்கம் செய்யக்கூடியவர், கபரில் இறங்கி அடக்கம் செய்யக்கூடியவர் அன்ற இரவுல, கடந்த இரவுல தன் மனைவியோடு சேராமலே இருக்க வேண்டுமா? அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த Hadhees விளக்கம் என்ன? அதுக்கு நீங்க சொல்லுங்க. சொன்னா தான் நீங்க Hadhees Quran வசனங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. இல்லைண்டாக்கா எந்தெந்த கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையா அதெல்லாம் தெரியல, எதுக்கெல்லாம் பதில் பேருன்னு தெரியுதோ ஏதோ ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பதில் பேர்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிதான் வழங்குவாங்க. இன்னொன்னு பாருங்க, அல்ஹஜ் அஷ்ஹுரு மஅலூமாத்னு கேட்டோம். எல்லாமே அல்லாஹ் சொல்ல முன்னாடி என்ன சொன்னாங்க, அல்லாஹ் விளக்காமல் போயிடுவானா? அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் விளக்காமல் போயிடுவார்களா அப்படிலாம் கேட்டாங்கல்ல. அப்ப நம்ம கேட்டோம், தெரிந்த மாதங்கள் வருதாங்க, அல்லாஹ் விளக்கி இருக்கிறானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம். இது வரைக்கும் பதில் இல்ல. பதில் இல்லைங்கிறதுனால தெரிந்த மாதங்கள் எல்லாம் சொல்லிட்டான்ல, அந்த மக்கள் எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சுல, அதுதான் அப்படின்ட்டாங்க. நான் கேட்கிறேன், அப்புறம் ஏன் நீங்க உங்களுடைய விரிவுரையில எழுதுனீங்க, இந்த மூன்று மாதங்களையும் தெரிவதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விளக்கம் வேண்டும், அதன் மூலம் தான் புரிந்து கொள்ள முடியும் எழுதுனீங்க. யாருக்கா? இந்த அஹ்லுல் Quran ஒரு கூட்டம் இருக்குங்க, Quran ஏ போதும்ண்டு, அதுக்கு ஒரு ரத்து எழுதுறாங்களாம். அதுக்காக அல்லாஹ் அறிந்த மாதங்கள் தான் சொல்லியிருக்கிறான், நீங்க Hadhees ஐ பின்பற்றாவிட்டால் எப்படி புரிவீர்கள் என்று அங்க கேட்டுப்பட்டு, Hadhees ஐ இல்லாவிட்டாலும் புரிவோம், ஏன் மக்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கல்ல அப்படிங்கிறீங்க. இது அஹ்லுல் Quran உக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி இல்ல ஆகுது. அவன் அஹ்லுல் Quran சொல்லுவாப்பிள்ளைய, அது தேவையில்லைங்க, மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்கல்லங்க, அதான் நான் சொல்றேன்னு சொல்லிடுவாப்பிள்ளையில. நீங்க அஹ்லுல் Quran உக்காக வேண்டி Hadhees இருந்தால்தான் புரிய முடியும் தத்துவத்தை அவங்ககிட்ட பேசிக்கிட்டு, Hadhees எல்லாம் தேவையில்லைங்க, மக்களை வச்சு புரிஞ்சுக்கலாம் இங்க வந்து பேசுறீங்கன்னு சொன்னா, இப்ப முன்னுக்கு பின் முரண்படுவது யார் அப்படிங்கறத எல்லா மக்களும் புரிந்து கொள்ளட்டும். ஏன்னா நீங்களே எழுதியிருக்கிறீங்க ஹஜ்ஜுடைய மாதங்களாக இந்த நான் மூணு மாசம் சொல்லிவிட்டு ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ், இது என்பதை நபிகள் நாயகத்தின் விளக்கத்தை ஏற்பவர்களால் தான் கூற முடியும். அங்க அப்படி சொல்லியாச்சு, இங்க இப்படி சொல்லியாச்சு. இப்ப அவனுக்கு ஒரு ஆளுக்கு நல்லா பாயிண்ட் ஆகி போச்சு, அது இதெல்லாம் தேவையில்லைன்னு அவங்க எடுத்த பிரகாரம் தான். இப்ப இதுல என்ன ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு கேட்டா, இதுக்கு நம்ம கேட்ட கேள்வி இப்ப கரெக்ட் ஆகி போச்சு. இந்த மூன்று மாதங்கள் அப்படிங்கிற விளக்கம் Quran இலே இல்ல, Hadhees இலே இல்ல அப்படிங்கிற விளக்கம் தெரிஞ்சு போச்சு. இப்போ மற்றவர்கள் வழங்குகிறார்கள், நான் வழங்குகிறேன், அதன் மூலம் தெரிந்து கொண்டேன் என்றா இமாம்கள் சொன்னார்கள் தெரிந்து கொண்டேன் சொல்றதுக்கு என்ன தயக்கம் இருக்கு, என்ன வெக்கம் இருக்கு? எல்லாம் பிறர் மூலம் தெரிஞ்சது தானே. சரி, அப்படி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இந்த முஞ்சது விஷயமா சொன்னாங்கங்க. முஞ்ச விஷயம் என்ன இருக்கு, இது வந்து சமகாலம் அப்படின்னாங்க. நான் கேட்கிறேன், முன்னால என்ன சொன்னாங்க, ஒரு நசராணி எழுதுனேதான் இருந்தாலும் கூட இந்த மொழி பிரச்சனை ஏற்றுக்கொள்ளலாம்னாங்க. இப்ப இது முஸ்லிம்களே எழுதினான்ற உடனே உப்பகால உள்ள எழுதினாங்க. நூறு வருஷத்துக்கு முன்ன நசராணி எழுதுனா ஏற்றுக்கொள்ளலான்ட்டீங்க. இப்ப இது எழுதினது எல்லாம் அறிஞர் பெருமக்கள் இஸ்லாமியர்கள், இவங்க எழுதினா இப்பதான் எழுதிருக்காங்கிறீங்க. நபிகளாம் சல்லாசலம் காலத்துல ஒரு வார்த்தை எதிர்க்கு யூஸ் பண்ணது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டா நீங்க எந்த டிசிஷனே ஆதாரமா இருக்க முடியாத. நபிகளாம் சல்லாசலம் காலத்துல யாராவது டிசிஷன் எழுதுனாங்களா? எல்லாம் பின்னால் எழுதுனவங்க தானே. அப்ப வருடத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம். இப்ப எழுதுனவங்களா முஸ்லிம்கள் Quran உடைய வார்த்தை எந்த எந்த அர்த்தத்தில் யூஸ் பண்ணப்படுது என்று புரிந்தவர்கள் அது தகுந்தவாறு எழுதியிருப்பாங்க. அதே போல Hadhees ல என்ன வார்த்தைகள் எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அந்த கருத்தில் எழுதியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இப்படி எழுதியவர்கள் அரபிகள், அரபு மொழி தெரிந்தவர்கள், அவர்களுடைய லாங்குவேஜில ஒரு வார்த்தை எதற்கு உபயோகிக்கப்படுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. இத்தகைய நல்லறிஞர்கள், அரபிகள், முஸ்லாமியர்கள், அறிஞர் பெருமக்கள் எழுதினதை வந்து அது எப்படி இது எப்படிங்கிறீங்க. நூறு வருஷத்துக்கு முன்னால நசராணி எழுதுனா அது டிக்ஷனரி தான் ஒப்புக்கொள்ளலாங்கிறீங்க. என்ன எந்த நிலையில நீங்க இருக்கிறீங்க? இப்போ அரபிகள் தான் எழுதுனாங்க, அவங்களுடைய லாங்குவேஜ் அவங்களுக்கு தானே தெரியும். அதே போல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம என்ன ஆரம்பத்துல சொன்னோமா, தப்பு தப்பா சொல்லிட்டு அது மாத்திரமா நம்ம சொன்னோமே, சிம்பிள் பதில் சொன்னோமே, அந்த தயக்கம் வந்தது உங்களுக்கு இது இருந்துகிட்டு இருக்க, எங்களுடைய துணிவு உங்கள்கிட்ட இல்லையே. நாங்க என்ன சொன்னோம், எதுவா இருந்தாலும் தவறுதலாக வருங்கிறது இயற்கை. நம்ம அப்பவும் சொன்னோம், Online PJ தான் ஆதாரம் சொன்னோம். அது கூட நான் எடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. பாருங்க, அவங்க சொல்றாங்க, சில சொற்களை மனிதன் என்ற முறையில் வாய் தவறி சில சொற்களை தவறாக நான் பயன்படுத்தி இருக்கலாம். முதலில் நான் சரி என்று கருதிய சில விஷயங்களை மறு ஆய்வு செய்யும் போது நான் மாற்றி இருக்கலாம். இது கூட விட்டுறலாம், ஆய்வு செய்யறது மாத்துறது சரியா கரெக்டாங்கிற வேற சப்ஜெக்ட். ஆனா மனிதங்க முறையில வார்த்தைகள் தவறி வர்றதுங்கிற இயற்கை ஒப்புக்கொண்டாங்கல்ல, அதெல்லாம் கீழே சொல்றாரு, என்ன எங்க தவறா பேசுறாங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சொன்னாக்கா தப்பு தான், புகாரி நடந்த முஸ்லிம்னா தப்பு தான், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ற இடத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னா தப்பு தான். ஆனா சொல்லுவாங்க, பேச்சுல போய்கிட்டே இருக்கும், அப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கே தெரியாது. இது இயற்கை, இயற்கைங்கிற அவங்களும் ஒத்துக்கொண்டுதான் இதுல போட்டிருக்காங்க. இப்படி போட்டது தப்பா? அதை தான் நம்ம சொன்னோம். எங்களுடைய பதில் சாதாரண தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தையை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது சொல்றது பகரமா சொல்லி விட்டோம்னா அதே போல முஸ்லீம் அப்படிங்கிறது ஷோபுல் ஈமானுக்கு பாரமா அந்த வார்த்தை சொல்லிட்டோம். Bayan ல ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுவோம், ஒன்னே கால் மணி நேரம் பேசுவோம், நமக்கே தெரியும் எந்த வார்த்தையை சொல்றோங்கிறது. சுட்டி காட்டினா சரிதாமோ, இது எல்லாருக்கும் உள்ளதானே, இது ஒண்ணு பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு கொடுங்கிற நம்ம சொன்னதுதான். இது வந்து அவங்க சிரிச்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு சேர்த்து தான் சிரிக்கிறான்னு அர்த்தம். என்ன அவ அது இது ஒரு நாளைக்கு சொன்னது இப்படி சிரிச்சா Online பிஜேல ஒவ்வொரு நாளும் இருக்குது, ஒவ்வொரு நாளும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, அடுத்ததாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாக்கா, இப்ப கலா விஷயம் முடிச்சிட்டோம். இப்ப ஈலா விஷயத்துல அவங்க சொல்றாங்க, அதுலதான் வந்துருச்சுல தலாக்கு ஆயிரம்னாங்க. தலாக்கு ஆயிரதா இருந்தா ஏன் அல்லாஹ் தலா வயின் அசமு என்ற வார்த்தையை சொன்னான்? தலாக்கு தான் ஆயிரும்ல, தலா கொடுக்க வேணும் என்று முடிவுக்கு வந்தான். அப்ப முடிவுக்கு வரல, என்ன சட்டம்னு கேட்டோம். நீங்க என்ன அது அல்லாஹ் சொல்லிட்டான் ஆட்டோமேட்டிக்கா இருங்க, அசமுங்கிற வார்த்தை இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க. முடிவுக்கு வந்தால்தான் என்னன்னு இருக்குது, முடிவுக்கு வரவில்லை, என்ன சட்டம்? அசமுங்கிற வார்த்தைக்கு இல்லம் யாசிமு, அவன் முடிவுக்கு வராவிட்டால் என்ன சட்டம்? இதைத்தான் நாங்க கேட்டோம். இருக்கிறது பதில் சொல்லிட்டு போயிட்டீங்க. நாங்க இப்படி யாரு இப்படி இல்லை என்றால் என்ன சட்டம்? இந்த வசனங்கள் புரியணுமா இல்லையான்னு கேட்டோம். இன்னொன்னு, எங்கிட்ட முத்தலாக்கு இல்லையே, எல்லாம் ரஜியாத்தான தலாக்கு தானே அப்படின்னு ஒரு தலாக்கு சொன்னாங்க. ரஜியாத்தான தலாக்கு திரும்ப பெற ஒரு தலாக்கா இருந்தாலும் திரும்ப பெற முடியாத இடங்களும் உண்டு. அது அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும். சொல்லுவோம், ஒரு பெண்மணி வந்து விடுதலை கேட்கிறாங்க, சொல்லுவோம்னு சட்டம் இருக்குது, பெண்ணுக்கும் அந்த அதிகாரம் அவங்க சொன்னாங்க, தப்பு நிரூபிச்சுட்டா அவங்க நிரூபிக்கவில்லை போன வாரத்தில், அது ஒரு விஷயம். அந்த நேரத்துல ஒரு தலாக்கு தான் சொல்லுவாரு, ஆனாலும் திரும்ப பெற முடியாது. ஹுலுவுடைய சட்டம் அது. ஒரு தலாக்கா இருந்தாலும் திரும்ப பெற இருக்கிறதா இல்லையா? அதுல அவங்க தப்பா அர்த்தம் வச்சிருக்காங்க. தத்தலீ கத்தண்டு இருக்குது, ஒரே அடியாக தத்தலீ கத்தண்டு ஒரே அடியாகவா மஸ்தர்ல அந்த தே வந்தா ஒரு தடவை அர்த்தம். அப்ப அரபியில கூட அந்த இலக்கண பிரகாரம் கூட சரியா அர்த்தம் வைக்கல அந்த இடத்துலயும். இந்த உண்மை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அப்ப லாக்ஷ்மி ஆதர் பலன்னு சொன்னாங்க. லா அந்த காலத்து நடைமுறை என்னங்க, அக்சமு பில்லா ஜெயதமானு வந்திருக்குதே ஒழுங்கா அந்த அந்த மாதிரி இருக்கத்தானே செய்யுது. இல்ல லாப விட்டுட்டாங்க, உக்சி மூன்று ஒரு ஆள் சொன்னாரு. இப்ப என்ன சட்டம்? சத்தியம் செய்து இருக்குதா இல்லையா? அப்ப தேவையில்லாம லாபம் சொன்னா லாவுக்கு அரு
இந்த Hadhees ல வாய் தவறி சொல்றது மனுஷனுக்கு ஏற்படக்கூடியதாண்டு ஒரு பேப்பரை காட்டினாங்க. அது சரிதான், வாய் தவறி சொல்றதுங்கிறது ஏற்படக்கூடியதுதான். திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யறதுங்கிறது ஒரு வகை இருக்கு, அது ஏற்படக்கூடாது. பேச்சில் வராது சொன்னார்ல, அதை மறக்க முடியாது, சிரிக்க வேண்டியதும் கிடையாது, அது எல்லாருக்கும் ஏற்படும். ஆனா திட்டமிட்டு என்ன, இப்னு அசாக்கிர்ல அபூ தாலிப் காஃபிர்னு கடைசியா வந்து முடியுது, அல்லாஹ் கண்டிச்சுட்டாண்டு, அல்லாஹ் கண்டிச்சுட்டாங்கிறத மட்டும் விட்டுட்டு பாதியை மட்டும் சொன்னார, அது வந்து